வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் வெள்ளலூர்ல தாங்க. வெள்ளலூர் டு மகாலிங்கபுரம் போகிற ரோட்ல தாங்க இந்த வீடு அமைஞ்சிருக்கு. இந்த வீட்டோட ஸ்பெஷாலிட்டியே என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த வீடு அமைஞ்சிருக்க லொக்கேஷன் தாங்க. ஏன்னா ஃபுல்லாக பக்காவாக ரெசிடென்ஷியலான ஒரு ஏரியாங்க. சுற்றியும் பார்த்தீங்கன்னா நிறைய வீடு அமைஞ்சிருக்கு மக்களே. அது மட்டும் இல்லாமல் ஃப்ரண்ட் ரோடு பார்த்தீங்கன்னா முப்பது அடி ரோடு கொடுத்துருக்காங்க மக்களே. ஸோ இந்த வீடு கட்டியிருக்க வருஷம் பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் ஃபோர்டீனில் கட்டின வீடுங்க. கிட்டத்தட்ட பத்து வருஷம் ஆச்சு. ஸோ முழுக்க முழுக்க இது ஒரு ரீசேல் பில்டிங்க. மணலில் கட்டின வீடுங்க. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம் நம்ம சொல்லியே ஆகணும். ஏன்னா மணலில் கட்டின வீடு இன்றைக்கி எங்கேயுமே கிடைக்கிறது இல்லைங்க. அந்த அளவுக்கு மணலோட ரேட்டும் மணல் கிடைக்கிறதுல ரொம்ப டிமாண்டாக இருக்குது. ஸோ கண்டிப்பாக இந்த வீடு வாங்குறவங்க ரொம்ப லக்கியாக தான் இருக்கணும். ஸோ இப்போ வீட்டுக்குள்ளே நம்ம போயிடலாம். என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா எம்எஸ்ல நல்ல ஒரு பிளாக் கலர் கேட்டு பட்டர்ஃப்ளை ஸ்டைலில் சூப்பராக கொடுத்துருக்காங்க. ஸோ உள்ள நுழைஞ்சதும் பார்த்தீங்கன்னா பதினாறுக்கு இருபத்தி ஒன்றுங்கிற சைஸில் ஒரு பெரிய போர்ட்டிகோவே கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த போர்ட்டிகோவில் நம்ம ரெண்டு காரு நாலு டூ வீலர் தாராளமாக நிப்பாட்டிக்கலாம். ஸோ போர்ட்டிகோவோட டைல்ஸ் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது மக்களே, ரொம்ப ஸ்ட்ராங்கஸ்டாக கொடுத்துருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் போர்ட்டிகோட வால் டைல்ஸும் பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும், நல்ல ஒரு கிராண்ட் டைலாக கொடுத்துருக்காங்க. சுற்றியும் உங்களுக்கு செட்பேக் ஏரியா கொஞ்சம் கொடுத்துருக்காங்க. ஸோ சுற்றியும் இந்த வீட்டை சுற்றி காம்பவுண்டு இருக்குங்க. ஸோ காம்பவுண்ட் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஸோ இந்த வீடு அமைஞ்சிருக்க திசை பார்த்தீங்கன்னா மேற்கு பார்த்து சைட்டில் வடக்கு வாசல் வச்சு சூப்பராக கட்டியிருக்காங்க மக்களே. ஸோ நம்ம வீட்டுக்குள்ளே போய் என்ட்ராய் பார்த்துடலாம் எப்படியெல்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மஸ்கிட்டோ டோர் ஒன்று கொடுத்துருக்காங்க. அதுக்குள்ளே போனோம்னா பெரிய ஒரு சூப்பரான ஒரு டீக் டோர் கொடுத்துருக்காங்க. ரொம்ப ஸ்ட்ராங்கஸ்டான டோருங்க. ஸோ அதே மாதிரி கிரானைட் ரெண்டு ஸ்டெப் வச்சு கொடுத்துருக்காங்க. உள்ளே என்ட்ராய் பார்த்துடலாம் வீடு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. நல்லா வந்து ஹேண்டிலும் நல்லா ஒரு ஸ்ட்ராங்கஸ்ட் டோராக தான் கொடுத்துருக்காங்க. ஸோ டோரும் நல்லா ஒரு ப்ரீமியம் குவாலிட்டியில் ரிச் லுக்காக இருக்குது மக்களே. ஸோ உள்ளே நுழைஞ்சதும் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு சின்ன ஸ்பேசியஸ்லேருந்து பதினாறுக்கு பதினாறுங்கிற சைஸில் ஒரு பெரிய ஹால் கொடுத்துருக்காங்க மக்களே. ஸோ தாராளமாக த்ரீ சீட்டர் சோஃபா நீங்கள் தாராளமாக போட்டுக்கலாம். Fifty five to seventy five inches வரைக்கும் டிவி தாராளமாக இதில் வச்சுக்கலாம் மக்களே. அந்தளவுக்கு நல்ல ஒரு ஸ்பேசியஸாக இருக்குது. ஸோ அதே மாதிரி உங்களுக்கு ஒரு ஷோகேஸ் கொடுத்துருக்காங்க. தேவைப்பட்டால் அதையும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். மேலே ஃபேனும் ப்ளஸ் ஸ்பாட்லைட்ஸ் கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ நல்ல ஒரு கபோர்டு யூனிட் ஒன்று கொடுத்துருக்காங்க. தேவைப்பட்டால் அதையும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் ஹால்லேயே பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் விண்டோ சைஸில் ரெண்டு விண்டோ கொடுத்துருக்காங்க மக்களே. ஸோ ரெண்டுமே நல்ல ஏர் வென்டிலேஷனுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ் ஆகும். ஸோ ஏர் பற்றி நீங்கள் வீட்டுக்குள்ளே கவலையே பட தேவையில்லை, வெளிச்சமும் நல்லா கிடைக்கும். ஸோ அதே மாதிரி என்ட்ரானோன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஹாலில் வந்த உடனே நல்ல ஒரு பெரிய டைனிங் கொடுத்துருக்காங்க மக்களே. ஸோ இந்த டைனிங்கில் உங்களுக்கு கிளாஸ் கபோர்ட்ஸும் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வாஷ் பேஷன்ஸும் கொடுத்துருக்காங்க. ஸோ கிச்சனும் டைனிங்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப சேர்ந்து கொடுத்துருக்காங்க மக்களே. நடுவில் ஒரு செவுரு மட்டும் வச்சுருக்காங்க. கிட்டத்தட்ட பத்துக்கு பதினாறு சைஸில் உங்களுக்கு கிச்சனோட டைனிங் ரெண்டும் சேர்ந்து வர மாதிரி வச்சுருக்காங்க மக்களே. ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ டைனிங் விட்டுட்டு நம்ம உள்ள கிச்சனுக்குள்ளே போயிட்டோம்னாலே அடடா சூப்பருங்க. ஒரு நல்ல ஒரு ப்ரீமியம் குவாலிட்டியில் ஒரு டபுள் விண்டோ கொடுத்து நல்ல ஒரு டேபிள் டாப் கொடுத்து மேலே ஃபுல்லாக கவர்ட் ஆகிற மாதிரி ஒரு கபோர்டு கொடுத்து உங்களுக்கு கிளாஸ்லேயே வந்து பார்த்திங்கன்னா பேஸ் கபோர்டு கொடுத்துருக்காங்க. ஸோ கீழேயும் உங்களுக்கு வந்துட்டு பேஸ் கபோர்டு கொடுத்துருக்காங்க. ஸோ உள்ள கிச்சன் பொறுத்த வரைக்கும் எல்லா பொருளுமே நீங்கள் தாராளமாக உள்ளே வச்சுக்கலாம் மக்களே. அந்த அளவுக்கு நல்ல ஒரு ஸ்பேசியஸாக இருக்குது. ஸோ பின்னாடி உங்களுக்கு ஒரு டோரும் கொடுத்துருக்காங்க. டீக் டோர் கிடையாது, உங்களுக்கு இது உட்டு தான். ஸோ அடுத்ததாக நம்ம இந்த டோர்ல இருந்து வெளியே வந்துட்டோம் அப்படின்னா ஹால் விட்டுட்டு அடுத்ததாக நம்ம ஃபஸ்ட்டு பெட்ரூம் பார்த்துடலாம் எப்படி இருக்குன்ட்டு. ஸோ உட்லேயே வந்து ஒரு டோர் கொடுத்துருக்காங்க. உள்ளே ஓப்பன் பண்ணதும் பத்துக்கு பதினாறுங்கிற சைஸில் ஒரு பெரிய பெட்ரூம் கொடுத்துருக்காங்க மக்களே. மாஸ்டர் பெட்ரூம் ரொம்ப நல்லா இருக்குது. பெயிண்டிங் கலர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க. இந்த வீட்டில் ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஸோ அதே மாதிரி மேலே இங்கேயும் உங்களுக்கு லிண்டனில் வந்துட்டு கபோர்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. தேவைப்பட்டால் உங்களோட பொருளை அங்கே வச்சுக்கலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் கீழே டைல்ஸும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சூப்பரான குவாலிட்டியில் போட்டிருக்காங்க மக்களே. டிஎஸ் குவாலிட்டியாக இருக்குது. ஸோ பாத்ரூம் டோர் ஓப்பன் பண்ணதும் பார்த்தீங்கன்னா நாலுக்கு அஞ்சுங்கிற சைஸில் ஒரு நல்ல ஸ்பேசியஸான பாத்ரூமே கொடுத்துருக்காங்க மக்களே. ஸோ உள்ளேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஷவர் ஹார்ட் எல்லாமே பாரிவேர் அப்படிங்கிற ஒரு பிராண்டடில் கொடுத்துருக்காங்க. ஸோ அதே மாதிரி வாஷ் பேஷன், மிரர் எல்லாமே இருக்குங்க. ஏ டு Z டைலும் சூப்பராக இருக்குங்க. ஸோ அடுத்ததாக நம்ம இந்த வீட்டோட செகண்ட் பெட்ரூமை பார்த்துடலாம் மக்களே, எப்படி இருக்குன்ட்டு. ஸோ இங்கேயும் உங்களுக்கு வுட்டில் ஒரு நல்ல ஒரு ஸ்ட்ராங் டோர் கொடுத்துருக்காங்க. இது பத்துக்கு பதினொன்றுங்கிற சைஸில் ஒரு கிட்ஸ் பெட்ரூம் கொடுத்துருக்காங்க மக்களே. ஸோ இதுலேயும் உங்களுக்கு ஒரு டபுள் விண்டோ கொடுத்துருக்காங்க, ஸ்பேசியஸாக இருக்குது. மேலே லாஃப்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கேயும் பேஸ் கபோர்ட் கொடுத்துருக்காங்க. உங்களோட பொருள் எல்லாமே அங்கே தாராளமாக வச்சுக்கலாம். ஸோ கிட்ஸ் பெட்ரூமோட பாத்ரூம் பார்த்துடலாங்க. இது எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்தே ஆகணும். வாவ், இதுவும் நல்லா இருக்குங்க. டைல்ஸ் வந்து நல்லா டீசெண்டான ஒரு கலரில் போட்டிருக்காங்க. இங்கே உங்களுக்கு மிரர் வித் ஏர் ஃபில்டர் எல்லாமே கொடுத்துருக்காங்க மக்களே. ஸோ எல்லாமே பாரிவேர் பிராண்டடில் தான் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. டென் இயர்ஸ் வரைக்கும் எந்த ஒருமான பிரச்சனையும் வராதுங்க. அந்த அளவுக்கு நல்லா இருக்குது. ஸோ அடுத்ததாக நம்ம இந்த வீட்டோட டோட்டல் லுக் எல்லாமே பார்த்தாச்சு மக்களே. இதிலிருந்து நம்ம இப்போ வெளியே போய் பார்த்துடலாம் வீட்டோட அதர் சைடு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ நம்ம வீட்டோட செட்பேக் ஏரியாவை ஃபுல் அண்ட் ஃபுல்லாக கிளியராக பார்த்துடலாம் மக்களே, எந்த அளவுக்கு ஸ்பேசியஸாக கொடுத்துருக்காங்கன்னு. கிட்டத்தட்ட ரெண்டரை அடி ஸ்பேசியஸ் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி உங்களுக்கு நல்ல தண்ணி, வாட்டர் கனெக்ஷன் எல்லாமே வந்தாச்சுங்க. ஸோ இனிமே வந்துட்டு டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் கண்டிப்பாக நல்ல தண்ணி வந்துக்கிட்டே தான் இருக்க போகுது இந்த ஏரியாவில். ஃபோர் டு ஃபைவ் மந்த்ஸில் அதை கொண்டு வந்துருவாங்க மக்களே. வாவ், சூப்பருங்க. இதை நான் எதிர்பார்க்கவே இல்லை. பின்னாடி பார்த்தீங்களா, நல்ல ஒரு பெரிய ஸ்பேசியஸான ஒரு வாட்டர் டேங்க் கீழே கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கார்டன் ஏரியா கொடுத்துருக்காங்க மக்களே. உங்கள் வீட்லேயும் நீங்கள் இனிமேல் தக்காளி தோட்டம், வெண்டைக்காய் தோட்டம்னு எல்லாத்தையுமே போட்டு உங்களோட இயற்கையாக ஒரு மருந்து இல்லாமல் நல்லா சாப்பிடலாம் மக்களே. அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது. So twenty four bar seven water கனெக்ஷனும் twenty four bar seven gas pipe லைனும் இங்கே கொடுத்தாச்சு மக்களே. இனிமே வந்து நீங்கள் சிலிண்டர் எடுத்துகிட்டு அங்கே எங்கேயும் அலையணும்னு அவசியமே இல்லை. ஏன்னா இந்த ஏரியாவுக்கு எல்லாமே ஃபிட்டிங்ஸ்லேருந்து எல்லாமே பக்காவாக மாட்டியாச்சு. ஸோ இப்போ நம்ம அடுத்ததாக வந்து இந்த வீட்டோட அவுட்டர் ஸ்டேர் கேஸை பார்த்துடலாம். வாவ், சூப்பரான ஸ்டெப் கொடுத்து ஒரு எஸ்எஸ் ஹேண்டில் கொடுத்துருக்காங்க. ஸோ அதே மாதிரி மேலே ஏறிட்டோன்னா நல்ல ஒரு பெரிய ஸ்பேசியஸான ஃப்ளோர் கொடுத்துருக்காங்க.
இன்கேஸ் ஃப்யூச்சரில் உங்களுக்கு ரெண்டல் ப்ராப்பர்ட்டி மாதிரி நம்ம பண்ணணும், உங்களுக்கு வீட்டில் நீங்களும் இருந்துட்டு ஒரு வருமானமும் வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தாராளமாக கீழே எப்படி கட்டியிருக்காங்களோ அதே மாதிரி மேலேயும் நீங்கள் ஃபஸ்ட் ஃப்ளோர் எடுத்துக்கலாம். ஸோ அப்படிங்கும்போது உங்களுக்கு தாராளமாக இன்கம் வந்து டபுளாக வரும் மக்களே. ஸோ ஃப்யூச்சரில் இன்கம் வரணும் அப்படின்னா தாராளமாக இதை நீங்கள் பண்ணிக்கலாம். ஸோ சுற்றியும் பார்த்தீங்கன்னா நிறையா வீடு இருக்குங்க, ஸ்கூல் இருக்குங்க. கிட்டத்தட்ட நாலு ஸ்கூல் இந்த ஏரியாவுக்கு சுற்றி இருக்குது. ஸோ வீட்டை பற்றி நம்ம ஃபுல்லாக பார்த்தாச்சு. இதை டேரெக்டாக நீங்கள் விசிட் பண்ணணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள், டேரெக்டாக விசிட் பண்ணுங்கள். இந்த வீட்டோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா எயிட்டி ஃபைவ் லேக்ஸ் சொல்கிறாங்க மக்களே. நெகோஷியபிள் தான், வாங்க பேசிக்கலாம். இனியும் அடுத்த இன்னொரு புது வீடியோவில் நம்ம பார்க்கலாம் மக்களே. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பெல் பட்டன் அமுத்திடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருங்க மக்களே. நன்றி, வணக்கம்.